ஐயா சோதரையா, எப்படியா இருக்கிறீங்க?
சோத்திரம் சோத்திரம். ஏதோ ஆண்டவருடைய கிருபையால் இந்நேரத்தில் நான் இன்னைக்கு நிலைமைக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு கர்த்தர் என்னை ஒரு நல்ல முறையில் வச்சுருக்காரு. ஏன்னா என்னுடைய நிலைமையெல்லாம் என் வாழ்க்கையில் நினச்சி பார்த்தா இந்த அள நிலைக்கு நாங்கள் வர்றவங்கன்ட்டு நான் நினச்சி எது கூட பார்க்கல. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ஆண்டவரை ஏற்றுக்கிற ஆளாகவும் இல்லை. நான் இந்து வரலாறுல பிறந்தவன், இந்து வரலாறுல வளர்ந்தவன், இந்து சமுதாயத்தில் இருந்தவன், இந்து கோயில்களை கட்டினவன், அதுக்காக போராடினவன், நிறைய கோயில்களெல்லாம் கட்டுறதுக்காக பாடுபட்டவன் ஊரில். நான் முதல் முதல்ல எங்கள் ஊரில் மாரியம்மா கோயில் தான் கட்டுறதுக்கு தான் நான் தான் பாடுபட்டேன். அன்றைக்கி வந்து இப்போ ஊரே முடியாதுன்னுட்டாங்க. ஒரு சீட்டு ஒன்று போட்டேன், ஒரு மாதம் இருபத்தஞ்சி ரூபாய் கட்டுற மாதிரி. அந்த சீட்டை போட்டு அந்த கோயிலை ஒழுகிருந்துச்சு. அது எங்கள் தாத்தா காலத்தில் கட்டின கோயில் அது. அதனால் நம்ம இந்து பக்கம் நம்ம நம்ம தாத்தா செஞ்ச செய்து நாமளும் ஒரு சேவை செய்யணும்னு ஒரு நோக்கத்தோடு செஞ்சேன். ஆனால் எனக்கு அது அந்த கடவுள் வந்து என்னை க நடல செடு கை விட்டுருச்சு. காரணம் ஏன்னு கேட்டால், நான் வந்து கடவுள் நம்மளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு பெரியவங்க செஞ்சதை நம்ம திருப்தியாக செய்யலாம் அப்படின்ட்டு நான் அவங்க பண்ண வழியை நான் கடைப்பிடிச்சி போனேன். போகும்போது அந்த கோயிலுக்கு ஒழுகினுச்சு. நாங்கள் அவங்க சீட் நடத்தின்னு போவோம். அந்த சீட்டில் ஒழுகும் அது, இது ஒழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு ஞாபகம் வந்துச்சு, இதை இப்போ எப்போயா அந்த காசை பங்கிட்டு கொடுக்காது இவங்களுக்கு, இது இந்த கோயிலுக்கே போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த சாமிக்கு மேலே ஒரு பக்தி பயம் இருந்தது. ஆனால் அது இப்போ தான் நான் உணர்றேன் அதை பற்றி. ஏன்னா இது இது எதுக்காக இந்த வலை தொடர்ந்து வந்துச்சுன்றது அது அன்றைக்கே என் ஆண்டவர் தீர்மானிச்சுக்கிறான்றது எனக்கு இப்போ தான் புரியுது. அது அன்றைக்கி நான் அந்த கோயிலை உருவாக்கினேன். அந்த உலகுற சும்மா கோ இருந்ததை அதை எடுத்துகிட்டு அந்த சீட்டு காசை ரெடி பண்ணி எல்லாரோட சொல்லி பேசி சண்டை பிடிச்சி சமாதானம் பண்ணி அந்த காசை எடுத்து அந்த கோயிலை மோல்டு போட்டேன். அந்த இடத்துல மோல்டு போட்ட நாளில் எனக்கு வந்துச்சுன்னா கஷ்டம்னா பயங்கரமான கஷ்டம் வந்துச்சு. அப்போது ஓசி பண்ணுறாங்க, நம்ம கடவுளுக்கு வணங்குறவங்க, கடவுளை கேட்குறவங்க, கடவுள் நம்மளுக்கு எதுவும் நல்லது செய்யலையே, கடவுளுக்காக நம்ம இவ்வளோ பாடுபடுறவங்க, நமக்கு எதுவும் நல்லது செய்யலையே, இது என்ன சாமியாக்கும், இது என்ன கடவுளாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த நேரத்தில் வருத்தப்பட்டு என்னோடய நிலையை அப்போ பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் கண்ணில் பார்த்தீங்கன்னா என்னை நீங்கள் தாங்க முடிஞ்சிக்காது. ரொம்ப வேதனைக்குள்ளாயிட்டேன். வியாபாரத்துக்கு கிளம்புனேன். அப்புறம் ஓ இது ஆகிறதுல நம்ம எப்படியாவது சம்பாரிச்சானே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு கிளம்புனேன். ஸோ விவசாயத்தை விட்டுட்டு வியாபாரத்துக்கு கிளம்புனேன். வியாபாரத்துக்கு போகும்போதுன்னா சைக்கிள், அப்போ சைக்கிள் வியாபாரம். அன்றைக்கி நூறுரூபா கொடுத்து ஒரு சைக்கிள் வாங்கிட்டு அந்த சைக்கிளில் திராட்சை பழம், கொய்யா பழம், மா மாதுளம் பழம், வள்ளிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு இப்படி போட்டு ஊர் ஊராக வியாபாரம் பண்ணேன். சைக்கிள் பறித்தேன் நான். எவ்வளோ தூரம், ஜோலார்பேட்டை எங்கே இருக்குது, பச்சூர் எங்கே இருக்குது, பருவூர் எங்கே இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு சைக்கிள் மிதிக்குவேன். வந்து இங்கெல்லாம் பழம் வெட்டி போய் வாணிபடி எங்கே இருக்குது, வாணிபடியில் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் வியாபாரம் பண்ணுவேன். இப்படி பாடுகள் பட்டேன் என்னுடைய வாழ்க்கையில். படும்போது என்னாச்சுன்னா டைமுக்கு சாப்பிட மாட்டேன். வியாபாரம் வியாபாரம், குடும்பம், கடன், தொல்லை எல்லாம் என்னை சித்திரவதை பண்ணும். காத்தால அஞ்சு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து போவோம். கோழிக்கூடு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து போவேன். எங்கேயும் ஹோட்டலே சாப்பிட்ற பழக்கம் இல்லை, ஹோட்டல் சாப்பிட மாட்டேன். இந்த வியாபாரம் பண்ணிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிடுவோம் கடையில். இங்கே நான் வனம்பில்லை, அவ்வளோதான், மீதி இருக்காது. அதே அந்த அதாவே அப்படியே ஊர் வந்துடுவேன். இது அந்த இருக்கிறது பொருள் ஏதோ ஒன்று பைசா எடுத்தால் ஒன்று ஒரு கட்சிக்கிறது, ஏதோ ஒன்று ஒரு கொய்யாக்கத்து கட்சிக்குது, ஒரு கலங்கிறது கட்சிக்குது, இப்படி காலத்தை கடந்து வந்தேன். அந்த நேரத்தில் எங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, எங்கள் பெரிய பையனுக்கு. அப்போது அவனை கூப்பிட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவங்க ஆனால் பாரு, அன்றைக்கி நான் அங்கே வழி போகும்போது நான் கவர்மெண்ட் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயின்னுக்கிறேன். ஆனால் ஒரு ஆள் வந்து என்ன சொன்னார், எப்பா அங்கெல்லாம் எடுத்துன்னு போகணும்ப்பா, கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க, அவங்க கிட்டே எடுத்துன்னு போ அப்படின்னு சொன்னார். சரி எங்கே போனேன்? பல நேரத்தில் இருக்குது போ அப்படின்னாரு. அது நான் ஸ்கூலுன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு தானே. ஆமாங்க ஸ்கூலுங்குது ஹாஸ்பிட்டலுக்கு இருக்குது, நீ உள்ளே போய் கேளு சொல்கிறாங்க அப்படின்னு. நான் போனேன், போய் கேட்டேன், சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு என்னடா இது எங்கடா இது ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லி தேடினேன். தேடி பார்த்தா கடைசி இருந்துச்சு ரூம், கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி போயிட்டு, ஐயா இந்த மாதிரி என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, சரி வா எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்து அது அதுக்குள்ளே அந்த டாக்டருங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஃபாதர் வந்துட்டார். அந்த ஃபாதர் வந்து எங்கள் பையனை பார்த்துட்டு, இன்னும் உங்கள் பையன் இது உங்கள் உங்கள் பையன் தானேன்னாரு. ஆமாங்க எங்கள் பையன் தான். இவனுக்கு நல்லா யோகம் செய்து இவனை என்கிட்ட விட்டுரு, இவனை நான் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிறேன், இவனை வெளி தேசத்துக்கெல்லாம் கொண்டு போய் போகிற அளவுக்கு இவனுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் இவனை அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் இந்துன்றதை அன்னைக்கு நிரூபிச்சேன். நான் அந்த ஆள்கிட்ட என்ன சொல்கிறேன், நான் இந்து உங்ககிட்ட புள்ளைய கொடுத்துட்டு நான் என்ன அவ்வளோ கேவலமாக போயிட்டேன், உனக்கு என் பிள்ளைய என்னால் வளர்க்க முடியாதா எப்படி சொல்கிறேன் பாரு. ஒரு அந்த தரா அந்த அன்னைக்கு அந்த வடிவிலத்தை வடிவத்தில் நான் வளர்றேன். எந்த வடிவத்தில் வளர்றேன்? கடவுள் இயேசு தான் கடவுள், இயேசு மனுஷ ரூபத்தில் வரான்றதை இன்னைக்கு புரிஞ்சுறேன். ஆனால் அன்னைக்கு அது தெரியல எனக்கு, எனக்கு தெரியல, அன்னைக்கு தெரியல. அந்த ஆளை கேவலம் நினச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம பிள்ளை இந்த ஆள் வளர்க்குறது நாம எனக்கு வீட்டு கொடுத்தா அவ்வளோ கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அது சரி அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. இல்லை இல்லைவா நீங்கள் வாங்க, நீங்கள் குழந்தைய கொடுக்க கிடைக்கிங்க, குழந்தைய காப்பாற்றிக்கிங்க, நாளைக்கும் கண்டினியூவாக வாங்கினாங்க. அதே மாதிரி ரெண்டு நாள் போனேன். ரெண்டு நாளும் நல்லா கவனிச்சாங்க. என் பையன் குணமாயிட்டான். திரும்பி மூணாவது நாள் வர சொன்னாங்க. அவங்க அவங்க சொல்லிக்கிறாங்க பார்த்துட்டு வர சொல்லி எனக்கு சொல்லி அந்த கூட்டணும்னு. அப்புறம் அன்னைக்கு வந்து ரொம்ப கட்டாப்படி பிடிச்சாரு. ராஜா நீ உன் புள்ளைய கொடுத்துரு தயவு செஞ்சு, நான் வளர்க்குறேன், என் பையன் சூப்பராக இருக்கிறான், அருமையாக செவ்வேன்னு என் பையன் அவ்வளோ அழகாக இருந்தான் என் மகன். அவனை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தான். அதனால் அவர் அவ்வளோ ஆசைப்பட்டார் அந்த பிள்ளை மேலே வந்து பார்த்துட்டு. எவ்வளவோ கெஞ்சினார், நான் முடியவே முடியாதுன்ட்டு வந்துட்டேன். ஆனால் கடவுள் என்னை எப்படி எல்லாம் நெருக்கிறாருன்றது இன்றைக்கி நான் வேதத்தில் பார்க்குறேன். ஆனால் அன்றைக்கி அதெல்லாம் எனக்கு இந்த பைபிள்ன்றது என்ன தெரியாது, இந்த கிறிஸ்துவ வரலாறு என்னன்னு தெரியாது. நான் இந்து வரலாறு வளர்ந்தவன். ஆனால் என்னுடைய வளர்ச்சி வந்து எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழணுன்றது தான். யாருக்கிட்டையுமே எந்த ஒரு தப்புக்கும் தண்டாக்கும் போக மாட்டேன், எந்த சண்டைக்கும் வம்புக்கும் போக மாட்டேன், யாருக்கிட்டையும் கடன் உடனே வாங்கினு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்படி நேர்மையாக நான் வாழ்ந்த ஒரு வா வாழ்க்கை. ஆனால் எனக்கு தான் வரும் கஷ்டம். இவ்வளோ நேர்மை இருந்தும் ஒரு ரூபா ஒரு புள்ள எட்டு உடைச்சுன்னா, ஒரு நாள் ஒரு கடை வியாபாரத்தில் நான் ஒரு புள்ள நூறுரூபாய் எட்டு கொடுத்துருச்சு. அந்த புள்ளி நூறுரூபாய் கொடுத்துட்டு அந்த புள்ளி கடன் கூட்ட அனுப்பிச்சிட்டுக்கலாம். ஆனால் அந்த புள்ளைக்கு தெரியாது. ஆனால் நம்ம வியாபாரத்தில் நீதியாக இருக்கணும். அந்த நூறுரூபாய் சில்லறை வாங்கி எடுத்து பாக்கெட் தனியாக வச்சுக்கின்னு அந்த புள்ளையை அனுப்பிச்சிட்டு அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மாவை கூப்பிட்டேன், வாங்க அம்மான்னு. என்ன பண்ணாங்க, உங்கள் பிள்ளைகிட்ட எவ்வளோ காசு கொடுத்தாங்க தெரியல, எங்கள் பிள்ளை எவ்வளோ இருந்துச்சுன்றாங்க. அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது அந்த பிள்ளை எவ்வளோ இருந்ததுன்றது. ஆனால் அந்த நூறுரூபாயை திருப்பி நான் அந்த பிள்ளைக்கு ஒரு ரூபாய் கடன் கொடுத்து தொ ஒம்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் அப்படி சில்லறை திருப்பி கொடுத்தேன். அவங்க சொல்கிறாங்க, உன்ன மாதிரி உத்தமம் நாங்கள் யாருமே எங்கள் இடத்துல பார்க்கல, இது வர்ற வியாபாரிங்க யாருமே இந்த மாதிரி ஒரு நாள் கூட என்கிட்ட காசு கொடுத்து போந்த எல்லாத்தையுமே அவங்க அபகரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வாழ்த்துனாங்க நம்மளை. ஆனால் அப்படியேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவனுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் வந்துச்சு தெரியுமா? சாப்பாட்டுக்கே இல்லை, அந்த அளவுக்கு வறுமை இருந்துச்சு. வியாபாரம் நஷ்டத்தை மேலே நஷ்டம், வியாபாரம் கை கூடல, அடி மேலே அடி. இரநூறு ரூபாய்க்கு சரக்கு போட்டுன்னு போனால் இன்னும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கும், மீதி அப்படியே மிச்சம் ஆகிடும். அது எடுத்து குப்பை தான் கொட்டும், வேஸ்ட்டாக தான் போகும். லாபம் எப்படி வரும்? முதலே போனால் எப்படி வியாபாரம் வராது, நஷ்டத்து மேலே நஷ்டம் அடிபட்டுச்சு. அதில் சாப்பாடு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிட்டு வேதனையில் எப்போவுமே எனக்கு காயில் உடம்பு வந்துடுச்சு, உடம்பு அதிகமாக காயிலாயிடுச்சு. ரொம்ப ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், என்னால் ஏற முடியல. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், நான் பார்க்காத டாக்டர் கிடையாது, போகாத இடமும் கிடையாது. வேறு ஒரு சிஎம் செல்லோன்னு போயிட்டு வந்துட்டேன், அங்கேயும் முடியாதுன்ட்டாங்க. ரொம்ப இதாகிடுச்சு, ஓ குடல் ஓட்ட போக போகுது, இன்னொரு அஞ்சு நாள் ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா நீ செத்துருவேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணிட்டேன்னா விட்டுட்டு வந்துட்டேன், கம்முன்னு மனவேதனை வந்துட்டேன். அங்கேருந்து வந்து வந்து ஒரு பதினஞ்சு நாள் மாதம் கூட ஆகலை, அந்த என் பையன் இருந்தான் பார்த்தியா, திடீர்னு இறந்துட்டான். என் பையன் இறந்துட்டான். எங்கள் ஏரில் என் பையன் என் பையன் நல்லா படிச்சிருந்தான். ஆனால் படிப்பில் வெளில தான் இருந்தான், அருமையாக படிப்பான். அதனால் எல்லாருக்கும் போகாம ஆயிடுச்சு. என் மகனை கூட்டின்னு போய் வச்சு தான் வேதனை. நான் அன்னைக்கு படுத்துவோம், ஆனால் உக்கா சாப்பிட மாட்டேன், பண்ண மாட்டேன். என் விஷம் வச்சு என் மகனே இப்போ நினச்சா எனக்கு துக்கம் வருது, என்னால் தாங்க முடியல. அந்த சுச்சுவேஷனில் நான் ரொம்ப சூழ்நிலை மாறிடுச்சு எனக்கு. மாறிட்டு ஒரு நாள் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் நான் இறங்கிட்டேன். அன்னைக்கு நான் வந்து உயிரோட இருக்கக்கூடாது, நம்ம புள்ளியே போயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம தங்கமே போயிடுச்சு, இதுக்கு மேலே நான் ஒரு உலகத்தில் இருக்குது என்னமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தற்கொலை பண்ணிக்கணுன்ற ஒரு முடிவோட டவுனுக்கு வந்து எங்கள் பெரியம்மா ஒத்திக்கிறேன். அவகிட்ட காசு கேட்டேன், ஒரு ஐம்பது ரூபா கொடுமா, ஏதாவது வீட்டில் சாப்பாடு இல்லை, சுத்தமாக சாப்பாட்டுக்கு இல்லை, எதனா பசங்களுக்கு வாங்கி போடலாம். அந்த நேரத்தில் அவ்வளோ கை வச்சுட்டா. நம்ம வீட்டில் போய் நம்ம இருக்கிறத ஏதோ கஞ்சி தண்ணி குடிப்போம் இன்றைக்கி, அதுக்கு நாளைக்கு நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு நம்ம உயிரை இறந்துருவோம், தற்கொலை பண்ணி ஏதோ செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். வழியே முடிவு பண்ணேன், உயிர் போனால் எப்படி போகும் சீக்கிரம்னு இது ஆயிடுச்சு. அந்த முடிவோடு போய் நிற்கிறேன். எங்கே போய் நிற்கிறேன்? வீட்டுக்கு போய் நிற்கிறேன். இப்போ மேம்பாலங்கிறது இல்லையா, அதை தாண்டி அந்த டவுன் இறங்குறேன். என்னை யாரை பின்னால் கூப்பிட்றாங்க, என் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. யாரா நம்மளை கூப்பிட்றாங்க இந்த பட்டம் பகலில்? மணி பதினோரு மணி.
அந்த அந்த நேரம் பதினோரு மணி. கொஞ்சம் தூரம் போனேன். திரும்பி இன்னொரு கூப்பிட்டு கொடுச்சு, என்னடா திரும்பி யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லி திரும்பி திரும்பி ரோடு முடிக்கும் பார்க்குறேன், வழி முடிக்கும் பார்க்குறேன், எந்த பக்கம் பார்த்தாலும் யாரும் ஒரு காக்கா குறி கூட இல்லை, ஒரு ஆள் ரோட்டில் இல்லை அந்நேரத்துக்கு. என்னடா இது அதிசயமாக இருக்குதாப்பான்னு சொல்லிட்டு இன்னும் போய் நேன்ட்டேன். அந்த டவர் பெரிய டவர் போகுது பார்த்தியா, அந்த டவருக்கு நேராக போனேன். என் முதுகுலேயே ஜோரா காசின்னு கத்திச்சு பாரு. எனக்கு அப்படியே அலறி விழுந்துட்டேன். அலறி விழுந்து அப்படியே கை காலெல்லாம் கட்ட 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 நெடுக்கத்து ஆரம்பிச்சிச்சு. ஒதுருது, புளியாங்க ஒதுற மாதிரி ஒதுருது. என்னால் அந்தாண்ட போக முடியல. அண்ணா அந்த பிரிட்ஜுக்கு பாரு பாரு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பிரிட்ஜுக்கு பார்த்தியா, அந்த பிரிட்ஜ் அன்றைக்கி இருந்தாங்க, இன்றைக்கும் அப்படி தாங்க அந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் போய் உட்காந்துக்கணும். நம்ம சர்ச்சுக்கு நேராக அப்போ நேராக தெரியுது சர்ச்சு. அப்போல்லாம் எந்த பில்டிங்கில் கட்டாங்காரம்பு கழனி சர்ச்சு கட்டி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வாரம். என்றைக்கே நான் அந்த வெள்ளிக்கிழமை நாலு தினம் அன்றைக்கி ஃபஸ்ட்டு அன்றைக்கி உபவாச ஜெபம். என் பாஸ்டர் வந்து பாஸ்டர் பாஸ்டர் பொண்டாட்டி பாஸ்டர் பையன் மூணு பேர் தான் இருக்கிறாங்க அன்றைக்கி அந்த சர்ச்சுக்குள்ளே. அவ்வளோ அவங்க உள்ள பிரசங்கம் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் அந்த பிரிட்ஜ் மேலே உட்காந்து பாடுறேன் பாடுனா என்னால் முடியல. நம்ம வீட்டில் போய் சாகலாம் நினச்சி நம்ம இங்கேயே கூப்பிடுது, என்ன வாக்கம் என்ன வாக்கம் என்ன வாக்கம்னு எனக்கு மூளை ஒன்றும் ஓடலை, என்னாலேயே முடியல. என்னடா இது இப்படி அது இந்த கை காலெல்லாம் இப்படி அதிருது, எழுந்து நடக்கவும் முடியல என்னால். அந்த ஊருக்கு போகலாம்னு பார்த்தா அந்த ஊருக்கு போனால் நம்ம இப்போ தாடி தப்புமாக்குறேன், அது என்ன பைத்தியக்காரன் நிற்கிற புருஷன் அடிச்சு போடுவாளா, அது வேறு பயம் கொடுக்குது. ஓ நம்ம போகக்கூடாது சொல்லிட்டு உட்காந்து வாசம் பண்ணி தான் இவங்க அந்த பிரசங்கம் பண்ணுறது, பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுறது அந்த கோயிலே எனக்கு யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது. அந்த பக்கம் எதுவுமே வீடு கிடையாது, கரும்பு கட்டாங்கரும்பு அது அது ஒன்று தான் இருந்தது. அப்போது சரி என்ன இப்போ தெரிஞ்சு பார்க்கலான்னு பார்த்தா, ஓ இது நம்ம ஊருக்கு பையன் வந்து காவலேருந்து வச்சுன்னு வந்த இடம் தான் இது, இது சர்ச் கோயில் தான் இது, இது ஏசு கோயில் இது. அப்போ எனக்கு அந்த ஞாபகம் வருது, ஏசு கோயில் இது, போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டானா கூட போகலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே அந்த ஏசப்பாவுடைய நினைவு தோன்றுது எனக்கு. அன்னைக்கு அந்த அந்த வார்த்தை அன்னைக்கு தான் வருது, அதுக்கு முன்னே எனக்கு அந்த வார்த்தை வராது. அன்னைக்குன்றனாலே இது ஏசு கோயில் தான், ஆனால் நம்ம போ அங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு எழுந்து போகலாம், அந்த கை கால் அதிருது இன்னைக்கு கொஞ்சம் நிற்கணுமா பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். எழுந்து போயிட்டு அந்த வாசப்படி வெளியே உக்காந்துக்கணும். அவர் பாஸ்டர் நான் போன பாருங்கிறாரு. எழுந்து வந்து வெளியே கூப்பிட்டாரு, உள்ளுக்கு வந்துருங்க அப்படின்னாரு. போகல நான், உள்ளுக்கு போகல நான், அங்கேயே உக்காந்துக்கிறேன். அப்புறமா அவர் போயிட்டு போய் திருப்பி கொஞ்ச நேரம் பிரசங்கம் பண்ணி திரும்பி வந்து கூப்பிட்டாரு என்ன. அப்பவும் போகல நான். திரும்பி மூணாவது வந்து கூப்பிட்டாரு. அப்போ அவரே கையை பிடிச்சி எழுப்பி உள்ளே கூப்பிட்டாரு, உள்ளுக்கு வாங்கன்னு. சரி விடுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு கையை இது உருவிட்டு அந்த சேத்தோட அங்கேயே உட்காந்துக்கிறேன், உள்ளுக்கு போகல நான், அங்கேயே உட்காந்துக்கிறேன். அங்கே உட்காந்த மாத்திரத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது அங்கே தான். இதுதான் முன் முதல் முதல் சாட்சி எனக்கு. அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுறாரு, அந்த அந்த வசனத்தை சொல்கிறாரு. என்ன வசனம்னா, லூக்காவில் பதினாறாவது வசனத்தில் வருத்தப்பட்டு பாரம் சுமப்போல எல்லோரும் இடத்துல வாருங்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வசனம் அவர் பிரசங்கம் பண்றாரு. அப்போ தலையை தூக்கி நான் நிமிந்து அவரை பார்க்குறேன். அங்கே பாருங்க, தெரியுதுங்களா சூரிய கதிர்? அந்த கதிர் அவரிடத்திலிருந்து என்கிட்ட வருது, நேராக வந்து என் இருதயத்தை குத்துது, வானம் மாதிரி வருது, அப்படியே அந்த கதிர் மாதிரி வருது, நல்லா தெரியும், என் கணக்கு தான் தெரியுது. அப்படியே அந்த வானம் மாதிரி வந்து அந்த கதிர் வந்து என் நெஞ்சில் உட்காந்துச்சு பாருங்க. ஸ்டாப், அந்த கை கால் அதிர்ந்தெல்லாம் கட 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 கப்புன்னு போச்சு.
யோசித்தேன் நான். ஓ, நம்ம அங்கே உட்காந்தது நம்மளுக்கு இங்கே அழிச்சது, இதில் ஏதோ ஒரு ரகசியங்குது. என்ன நினைக்கிறேன் நானு, இதில் ஏதோ ஒரு ரகசியங்குது. கப்பனை போச்சு, கை கால் அதிர்ச்சி போச்சு. இது எது வந்து நம்மள உட்காந்துருச்சு, என்ன உட்காந்துக்கும், என்ன பக்கம் ஏதோ பக்கம், ஓ இது இது கடவுளுடைய சித்தம், ஆண்டவருடைய சித்தமாக்குதோ அப்படின்னு எனக்கு அப்போ ஆண்டவர் மேலே யோசனை. அப்புறமே யோசனை என்ன ஓடுதுன்னா வாழ்கிற யோசனை ஓடுது. இவர் பிரசங்கம் பண்றாரு அது நினைக்கல, நம்ம சாகணும்னு நினச்சின்னு போனோங்க. அப்புறம் என்ன தோணுதுன்னா நம்ம வாழணும், சாகக்கூடாது, இதெல்லாம் நின்று போயிடுச்சு, எல்லாமே கப்பனை போயிடுச்சு. ஓ, கடவுளுக்கு நம்ம மேலே ஏதோ ஆசைக்குது, நம்மளை காப்பாத்துது, நம்ம மேலே ஒளி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்றதுக்கு ஒரு சிந்தனைகளை எல்லாம் செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு அன்னைக்கு தான் நான் கடவுளுக்குள்ள ஏசப்பாவை ஏசப்பான்றத என் வாயில அன்னைக்கு தான் வந்தது அந்த வார்த்தைன்றது. அன்று முதல் இன்றைய வரையிலும் ஏசப்பா எனக்கு செஞ்ச அற்புதங்கள் அதிசயங்கள் ஆயிரம் ஆயிரம் கணக்கத்துக்கு அது சாட்சி சொல்லணும்னு நினச்சா அநேக தினமும் உட்காந்து சாட்சி வாங்க கூட முடியாது. அவ்வளோ சாட்சி என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் பத்திரமா பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். என் ஆண்டவர் எனக்கு அற்ப அற்புதங்கள் செஞ்சுருக்கிறாரு. அந்த அதிசயம் தான் எடுத்து விவரிப்பேன். என்னுடைய என்னுடைய ஊழிய பாதையில் நான் நடக்க போகிற பாதையை எனக்கு ஆண்டவர் காட்டிக்கிற இந்த வழியில் ஒவ்வொரு பிரசங்கம் பண்ணுற அன்னைக்கும் ஒவ்வொரு சாட்சி சொல்லுவேன் நான். எனக்கு அது அந்த நம்பிக்கை இருக்குது, அந்த விசுவாசம் இருக்குது, அந்த ஞாபக சக்தியும் இருக்குது. எனக்கு அது எதுவும் என்னை விட்டு மறையல. என்ன?